காலை வணக்கம் உறவுகளே. நம்ம இன்னைக்கு காலையில் எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, இது லாஸ்ட் வீக்கு நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போனப்போ எடுத்த வீடியோ. நம்ம எந்த சாமி கும்பிட்டாலும் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும். ஆல்ரெடி இயர்லி ஒன்ஸ் அப்படி தான் போவோம். பட் இந்த டைம் திடீர்னு பிளான் பண்ணி திடீர்னு கிளம்பிட்டோம். கிண்டியில் போய் கிண்டிலேருந்து ட்ரெயின் பிடிச்சி பெருங்களத்தூர் இறங்கிட்டு பெருங்களத்தூர்லேருந்து நம்ம உத்திரமேரூருக்கு பஸ் ஏறணும். நம்ம குலதெய்வம் பார்த்திங்கன்னா உத்திரமேரூரில் மாரி மேற்கத்தி அம்மன் கோவில். நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம போய் புலம்ப வேண்டிய இடம் குலதெய்வம் கோயில் தான். அதனால் திடீர்னு கிளம்பிட்டோம் நாங்கள் நாலு பேரும். ட்ரெயினில் போகிற சொல்ல போர் அடிக்கும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு கலர் பென்சில் எடுத்துகிட்டு போனேன். சரி அவங்க அடிச்சுட்டு வருவாளுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்தா அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. கலர் புக் எடுத்துன்னு போனால் டென்ஷன் ஆகாது. அதனால் பரனூர் நேராக செங்கல்பட்டு போயிட்டோம். செங்கல்பட்டு போயிட்டு செங்கல்பட்டில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் செங்கல்பட்டுலேருந்து பஸ் பிடிச்சி போனோம். நம்ம மற்ற கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நீங்கள் மற்ற சாமி எதனா வழி எதனா நம்மளுக்கு பண்ணணுன்னாலும் குலதெய்வம் தான் முதல் நம்மளுக்கு வந்து நிற்கும். ஏன்னா அது நான் என்னோடய அனுபவத்தில் எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸில் நான் நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கேன். என் குலதெய்வம் எனக்காக நின்று இருக்குது. இன்னி வரைக்குமும் எனக்காக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து நிற்கிறது என் குலதெய்வம் தான். ஆனால் நான் எப்பவுமே எதனா ஒரு ஆடி மாதம் எதனா ஒரு ஃபங்க்ஷன் அப்போ தான் போவோம். ரொம்ப க்ரௌடாக இருக்கும், கோயில் பார்க்க அவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் அன்றைக்கி ரொம்ப ச இதுவாக இருந்துச்சு. ஸ்ரீ மாரி மேற்கத்தியம் ரொம்ப நிதானமாக சாமி பார்த்துட்டு மனசு திருப்தியோடு வந்தோம். அன்னைக்கு திடீர்னு நினச்சின்னு திடீர்னு கிளம்பி போயிட்டோம். ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் போய் அபிஷேகம் கொடுத்துட்டு அம்மாவுக்கு இது பண்ணிட்டு வரோம். பட் அன்னைக்கு என்னன்னு தெரில, திடீர்னு போகணுன்னு தோணுச்சு. போயிட்டு நாங்கள் அம்மனை பார்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கெல்லாம் பூசாரி மோ க்ளோ க்ளோ கோயில் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ நாங்கள் வரணும்னு ஏதோ வெயிட் பண்ணியிருந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டில் நடந்தது. ஆனால் ரொம்ப திருப்தி. அதை பாருங்கள், கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆஃப் அன் ஹவர் தான் நாங்கள் போய் ஆஃப் அன் ஹவரில் கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்காக அம்மன் வெயிட் பண்ணியிருந்தாளா இல்லை அம்மன் நம்மளை கூப்பிட்டாளான்றது தெரியாது. ஆனால் அம்மன் நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான், ஒரு சில சாமிக்கெல்லாம் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். திருப்பியும் வந்துட்டு ட்ரெயின் ஏறி திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். அன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக நம்மளுக்கு இப்படி தான் போச்சு. இது சாட்டர்டே லாஸ்ட் மந்தில் ஏதோ ஒரு சாட்டர்டே எடுத்த வீடியோ. பட் என்னைக்கு போகணுன்றதை மறந்துட்டேன். எந்த சாமி கும்பிட்டாலும் உங்களோட குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவுமே பண்ணாலும் இன்னொரு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும், மற்றவங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.